வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்றால் நவ கிரகங்களிலே பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக இந்த வாரத்தில் நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மங்களகாரகன், உத்தியோககாரகன், சகோதரகாரகன், பூமிகாரகன் என்று பல்வேறு வகையான பெயர்களில் அழைக்கப்படுகிறாருங்க. பல்வேறு வகையான பணிகள்ல தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். சனிக்கு அடுத்தபடியாக மக்கள் அதிகம் பயப்படுவது என்றால் நிச்சயமாக அது செவ்வாயை கண்டுதான். என்றால் சுப நிகழ்வு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் சாதகமற்று இருந்தால் நிச்சயமாக சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பே கிடையாது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்தக்கூடியவர் செவ்வாய். அப்படிப்பட்டவர் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகையில அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப செய்தி, திருமணம், புத்திரபாக்கியம், குடும்ப ரீதியாக வருமான உயர்வு, உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள், தொழில் ரீதியாக அதிரடியாக புதிய திட்டங்களை செயல்படுத்துதல், அது மட்டுமல்லாது லாபத்தை அதிகப்படுத்துதல், புதிய ஒப்பந்தம், புதிய கிளை திறத்தல் என பல்வேறு வகையான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான வாரமாக அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறார் உச்சம் பெற்ற செவ்வாய். அவருடன் இணைந்து முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் சஞ்சரிப்பது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய அலைச்சல்கள், ஆரோக்கிய தொல்லைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் அபரிவிதமான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க. இது புதனின் அமைப்பு காரணமாக மிக தெளிந்த துல்லியமான அறிவாற்றல் கிடைக்கும். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் மிக பெரிய அளவில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனும் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான யோகங்கள் கிடைக்கிறது. அதிலும் சூரியன் சந்திரன் இணைந்து மகர ராசியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணமானது தை அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமான அமாவாசை தினங்கள்ல மிக முக்கியமான ஒன்றாகவும் இந்த தை அமாவாசை பார்க்கப்படுகிறதுங்க. அப்படிப்பட்ட தை அமாவாசையின் சிறப்பும் இந்த தருணத்தில் அமைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் வெற்றி வாய்ப்புகளும் நல்ல செய்திகளும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. இது மட்டுமல்லாது முதன்மை கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இது பல தடைகளை விலக்கி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் மிகவும் வலுவாக தனது ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி. சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகையான சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுபவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான சங்கடங்களை நீக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான நல்ல செய்திகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறாருங்க. ஏனென்றால் பாவ கிரக சேர்க்கை இல்லாமல் இந்த வாரத்தில் தனித்து சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது சந்திரனுடன் வாரத்தின் துவக்கத்தில் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் சந்திரன் இணைவது பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆறில் இருந்து எட்டாம் தேதி வரை திட்டமிட்ட பொருளாதார ரீதியான பணிகள்ல மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் சஞ்சரிக்கிறாருங்க. இது மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு நீச்ச நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் அனைத்து விதமான காரியங்களிலும் தடைகள் இல்லாமல் முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. ராகு மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிப்பது பெரிய அளவிற்கு சங்கடத்தை ஏற்படுத்தாமல் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நேர்மையான சிந்தனையுடன் அனைத்து விதமான பணிகளை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பும் நேர்மறையான சிந்தனைகள் தலை துவங்குவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே பல சங்கடங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. மேலும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். சூரியன் மற்றும் சனி இணைவது பல சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நிச்சயம் நல்ல செய்தி உண்டு என்பதை கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது.
தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பஞ்சமஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த சனியும் மூன்றில் சகாய சனியாக வீற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியும் சனியும் மிக வலுவாக இருப்பது பல்வேறு வகையில தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மையும் சிறப்பான முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நிச்சயம் நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பை தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சஞ்சரிப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும், அலைச்சல் குறையும். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் இணைந்திருப்பதால் தெளிந்த அறிவாற்றல் கிடைக்குங்க. சந்திரனும் இணைந்திருப்பதால் திட்டமிட்ட காரியங்கள்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் ஜென்மராசியில் வீற்றிருந்தாலும் சுபத்துப பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. நிழல் கிரகங்களும் பெரிய அளவிற்கு சாதகமாக இருக்கின்றன. எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சந்திரன் ஆறாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை சுக்கிரனுடன் இணைந்து ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. அதற்கு பிறகு எட்டிலிருந்து பத்தாம் தேதி வரை இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் செவ்வாய், புதன் மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே பல பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் குடும்ப சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் திட்டமிடுவதற்கும் ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதி வரை இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சந்திரன் மூன்றாம் இடத்திற்கு மாறி சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. தைரியம் அதிகரிக்கும். சுகஸ்தானத்தில் ராகுவுடன் இணைவதால் இந்த வாரம் முழுவதுமே பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாரமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம்.